ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தேன் தழிக்கெலாம் வந்தோம். பார்த்தீங்கன்னா இது எங்கள் ஊர் காடு பாருங்கள், சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கல்லடு குப்பம் காடு. பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நம்ம தேன் அழிக்க போகிறோம்.
பாருங்கள், தேன் தழி போகிறோம் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், நம்ம டீம் பசங்களாம் பயங்கரமாக வந்துக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அதை பாருங்கள், தேன் தேன் வேறு லெவலில் இருக்குது. பாரு, இருங்க காமிக்கிறேன் உங்களுக்கு, பாருங்கள்.
பாருங்கள், காமிக்கிறோம். தேன்லாம் சின்னதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
அப்படியே கிட்ட விட்டு அப்படியே ரெடி பண்ணி சீர் பண்ணு.
பாருங்கள்
ஏய் இல்லை ஏன்டா முத முத சைடில் சீர் ஆ அது ஆ
பாருங்கள், நம்ம டீம் நல்லா இருக்கிறாங்க. தேனே சின்னதாக இருக்குது, சீர் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். தேன் தான் அழிச்சிட்டு இருக்கிறோம், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேன் சரியான ஒரு வேட்டை தான் இன்றைக்கி. பாருங்கள், சிற மாதிரியா தேன் இருக்குது. சரியான புதாரில் கல் மேலே விட்டு இழுங்க.
அப்படியே அது மேலே விட்டு மேலே விட்டு
வெளியே ஈதாக இருக்குது போல் ஃப்ரெண்ட்ஸ், இதே தெரியுது. தேன் தான் ஈயாக இருக்குதான்னு தெரில.
ஆ ஏ
பாருங்கள், ஈ எல்லாம் கிளம்புது
சைடில் இப்போதான் கட்டு போலுக்குறே.
அது ஒன்றுமே இல்லை. இல்லை
ஏ ஏ ஆறா வந்து வந்துக்கிறாரா.
ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி ஈலாம் பறந்துச்சு, கொட்டை போகுது.
உர்றா உர்றா நீ உர்றா ஏன்டா வேற
கொட்டை குலவ தள்ளுற
வாங்க மூடிக்கலாம். பாருங்கள், அண்ணன் எப்படி அழகாக தேன் வைக்கிறார் பாருங்கள்.
ஒழுகு போகுது.
தேன் பாதி தேன் வச்சாச்சு.
ஆண்டா உடச்சிட்டான்டா.
ஈலாம் பறக்குது, எல்லாட்டும் ஓடுங்க. மேலே மேலே நம்ம வரப்போகுது,
அந்த தொட கொஞ்சம் கூட இப்படி
பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
உடைச்சிட்டாடா உடைச்சிட்டாடா.
ஒரு வேட்டை தான் இன்னைக்கு தேன்.
இல்லை
ஒழுகுது.
புரியுமா?
ஐயோ
ஏய் இவன் வேற ஏன்டா இருக்கிற ஈத்து விட்றான் பாருடா.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தேனை பாருங்கள்,
அந்த அருள் கூட அருள்
வாவ் கொஞ்சம் தள்ளு, அதை கொஞ்சம் புடியா புடி புடி.
அழிச்சு எத்தாச்சு பாருங்க. நம்மளால எதுவும் பண்ண முடியல.
ஆ இறால் எடுத்துருங்க.
இங்க பாருங்க, நம்ம தலைவர் பார்ப்பாரு, டேஸ்ட்டு பார்ப்பாரு,
ஆ அந்த இறாடு சுட்டு முளோட ஆயிடுச்சு வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது தேன்
தேன் நல்லா காமிப்பார் பாருங்க.
பாருங்க. வாவ்,
வாயில் வைக்கிற மாதிரியே காமியா
நெய்யெல்லாம் ஊற்றுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தரமான வேட்டை தான் இன்னைக்கு.
நெய்யெல்லாம் பயங்கரமாக இருக்குது.
இங்க பாருங்க, தேன் பாருங்க, அருமையாக இருக்குது போல் தேன்.
அருமை, சரியான டேஸ்ட்டுங்க.
இப்படி வச்சு தூக்கி காமியா, நல்லா ஸ்ட்ரைட்டாக காமியா. ஆ
இரு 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 இரா
என்ன இருக்காதுன்னு பார்த்தேன், பரவாயில்ல.
எங்கடா அது?
ஐ அது எங்கடா? அப்புறம் அந்த ஒண்ணுன்றா எத்தனோடா இங்கே எந்த?
டேய், அந்த ஆயா கேட்டாங்க எத்தனாடா? உங்க ஆயா ஆடு மச்சான்.
இந்த தான் தேன் ஆயிடுச்சு பாருங்கள், எப்படி பறந்து இருக்குது பாருங்கள்.
இந்த ரவுண்டு வாடகை எடுத்து கொடுத்து நீ பேர் வாங்க போகிறான்.
நம்ம காமெடி பண்ண கிடக்குறாரு அவர் வேறு.
அவன் வேற அவனை ஸ்டார்டிங்லேயே இருக்கிறான். டேய் அப்படி தனியாக கூட போயிடுறான் சத்தியமா, என்னால் பொறுக்க முடியல. ம் இந்தோ இதை போடு, இந்த நீ வச்சுக்க.
தேன் எப்படி சொல்லி விடு லைட்டா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேன் அருமையாக இருக்குது.
தேன் சூப்பர்.
உங்களுக்கு வேணா
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க,
இங்கே பாருங்கள், டிஓ பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களுக்கு தேவைன்னா
டியோ இல்லை டிஎம்.
டிஎம் பண்ணுங்க.
டிஎம் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது தேன். உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், பண்ணி விடலாம்.
ம் ஆ
இப்படி திருப்பு.
இங்கே பாருங்கள், நம்ம ஆள்
அருமை.
சரி, இப்படியே
தேன் அப்போ தான்டா தெரியும்.
பாருங்கள்,
காட்டினதா இருப்பீங்களா?
தேன் அப்போ தான்டா தெரியும்.
தேன் பார்த்தாலே வேறு லெவலில் இருக்குது.
அப்படி திருப்புடா, அதையும் திருப்புடா.
ம் சாப்பிட போகிறான்.
கீழே ஒழுவினே இருக்கட்டும், அது காட்டினே இருக்கு. நீங்கள்
ஆ அருமை அருமை அருமை.
இங்கே பாருங்கள்,
ஆ மகேந்திரன் கிடையாது.
அவள்தான் பாய், அவள் தான் முடிஞ்சு போச்சு வீடியோ பாருங்கள்.
அவனுக்கு
ஆ
பாய் பாருங்கள்.
தேன் தின்ன டைம் வந்துச்சு.
முடிஞ்சிடுச்சா? ஏ இப்படி இப்படி
இரா இரா இராண்டா, ஏன்டா
ஏய் பாய் காமிச்சாச்சு, காட்டு. இப்படி
இரா.
சொன்னபடி அதை இடக்கே வைக்கிற. அப்புறம்
டேஸ்ட் பார்ப்பாரு, டேஸ்ட்டு பார்த்து விடுங்க.
சொல்ல தாங்க. இங்கே பார்த்தியா, அங்கேயே இருக்கிற மாதிரி இன்னும் கட்டிங்கிறாங்க.
பாருங்க, பயங்கரமாக இருக்குது.
ஏய்
அருமையாக இருக்குது.
அருமை அருமை, சரியான தேன், புது தேன் நினைக்கிறேன்.
ம்
பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது.
நம்மால் காமிச்சிருவாரு, காமிச்சிடுவார் தலைவர் லைட்டா.
காமி.
இங்கே பாருங்க, டான்ஸ் ஆரு
ஐயோ, இங்கே ஒரு போய்
பண்ணி விட்டு அவள் தான்.
டான்ஸ்லாம் ஆடுறாரு நம்ம ஆளு பாருங்க.
ஒரு டான்ஸ் ஓடு, டான்ஸ் ஓடு, ஒரு டான்ஸ் ஓடு,
ஆ ஒரு
போடு போடு ஆடு அப்படி.
ஆடு ஆடு ஆடு, தேன் போட்டுடலாம்.
எது
என்னாச்சுடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
ஏதோ என்ன சொல்கிறேன்?
ஒன்றுமே இல்லை.
இந்தா இரு, அவன் கொடுத்துட்டு வரான்.
வேட்டை
இந்தா இப்படி கைப்பிடியா. இரா இரா இரா, கை போடுறா, நான் கொடுத்துட்டு வரேன்.
ஆ டேய்
ஆகுது.
ஆ மையா இந்தா, இது இது அப்படியே ஒரு வீடியோ எடு.
கீழே தாண்டா போகுது. டேய்
அப்புறம் அம்மாதே தேன் தேன் போகிறாங்க, பயங்கரமாக இருக்குது.
அவ்வளோதான். தேன்லாம் ஆயிடுச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வீடு தான் கிளம்ப போகிறோம் பாருங்கள். நீல எப்படி நைட்டு மழை தேன் அடிக்க போகிறோம், அது ஒரு வீடியோவை போடுவோம் பாருங்கள்.
நைட்டு வந்து மழை தண்ணி ஆகி போனோம் சொல்லு.
அவ்வளோதான், நல்லா சாப்பிட்றாங்க. பாய் காமிச்சிருவாங்க.
அதை போகும்போது
இங்கே பாரு,
ஆ அவ்வளோதான்.
போட்டுப்போம்.
எல்லாம் காமிடா, காமிடா.
ம்
ஆ டான்ஸ் தரமாக ஆடுறாரு, நக்குறாங்க.
சொல்றா.
ஆ சரி, அவ்வளோதான் பாய்.
தோப்புல
போடு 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 ஸ்டெப்பு டான்ஸ் ஆடுறாரு பாருங்க, டான்ஸ் ஆடி விடு.
நான் தோப்பாண்டே. ம் உள்ளதான் இரும்.
ம், ஆமாம்மா.
நம்மளுக்கு தேன் தராரு பாருங்க.
இருந்தாலும் இல்லை, லைவ் பார்த்து நீ வா.
ஆமாம்பா.
லைவ் போயிருந்தா இது பார்க்கல நீ.
லைவ் போயிங்குது, யார் இது பண்ணல? சேம் சேம் தான்.
போதும் போதும்.
ஏய் மாப்பிள்ள, லைவ் போயிங்குதுடா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேன் அப்படியே அங்கே பாருங்க. ஃபோன் பண்ணால் கூப்பிட்றாங்க லைவில் பார்த்தானே.
கேக்குதா?
கேக்குதா? லைவ் போயிங்குது பாரு யூடியூப்ல.
ம் வாங்க வாங்க.
ம் போலாமா?